கலகலகா. என்ன பெத்தெடுத்த மாதாவே
இல்ல.
உன் வாசலுக்கு வந்தால் அது வாசைடா. எனக்கு வளையாலும் போட்டம்மா, நான் வருவன்னு வழி பார்த்து நின்னம்மா. என்ன விட்டு நீ வைகுந்தம்மா போனதால நீ போட்ட வளைய கருப்பாச்சி என்னையோட வாசப்படி எங்க அம்மா இன்னைக்கு தூரமாச்சா.
அவங்க போட்டோ எடுக்க சொல்றாங்க, எடுத்து என்ன தாண்டி போட்டாரா நீ அதை சேர்ந்து.
எம்மனுக்கு காப்பா கலகலகா.
அட இங்க எட- ஓ, அது போட்டாயா? சரி சரி.
என்ன பெத்தெடுத்த மாதாவே, உன் கட்டடம் வந்தாலே எனக்கு அது வாசையிடம். எனக்கு காப்புன்னு போட்டம்மா, நான் வருவன்னு கடக்க நின்னு பார்த்தம்மா. என்னை விட்டு நீ கைலாசம் போனால நீ போட்ட காப்பு கருப்பாச்சி, உன் கட்டணமும் சண்டாளி என்னோட எனக்கு தூரமாச்சா.
லோடி வெட்டிக்கிட்டாங்க ஓர வாரத்துல.
இன்னைக்கு புத்துமாரி கோவிலுக்கா என்ன பெத்தெடுத்த சண்டாளி, நான் பொங்கலும் படையிலிட்டேன், நான் பொழுதும் இருந்திருந்தான். நீங்க அந்த புத்துமாரி சாமிக்கு என்ன பெத்தெடுத்த மாதாவே, எனக்கு பூவால பூசை செய்ய இந்த சண்டாளி நான் பூவா எடுக்க போனா. எனக்கு பூ எடுக்க போற இடத்த என்னை பெத்தெடுத்த மாதாவே, எனக்கு புஷ்பவதி ஆகி வந்து நான் புஷ்பவதி ஆன நேரம் இன்னைக்கு அந்த பூசாலி சண்டாள எனக்கு பொல்லாத நேரம் உனக்கு வந்த புருஷனையும் தோப்பண்ணா.
இன்னைக்கு அந்த மாரியம்மன் கோவிலுக்கா என்ன பெத்தெடுத்த மாதாவே, நான் மாவு படையில் வச்சேன், நான் மதியம் விரதம் இருந்தேன். இன்னைக்கு அந்த மாரியம்மன் சாமிக்கு என்ன பெத்தெடுத்த சண்டாளி, நான் இன்னைக்கு மலரால பூசை செய்ய பாவி நான் மலராய் எடுக்க போறேன். நான் மலர் எடுக்க போற இடத்த அன்னைக்கு என்ன மனுவாகி வீடு வந்தான். இன்னைக்கு மனுவான நேரமும் இன்னைக்கு அந்த மந்திரக்காரனும் எனக்கு மாறாத நேரம்னா உனக்கு வந்த மன்னனை நீ தோப்பண்ணா. இன்னைக்கு ஐயனாரு கோவிலுக்கா என்ன பெத்தெடுத்த மாதாவே, நான் அவளு படையில வச்ச நான் அந்தியில பூசை செய்தான். இன்னைக்கு அந்த ஐயனாரு சாமிக்கு நான் இன்னைக்கு அரும்பால பூசை செய்ய பாவி நான் இன்னைக்கு அரும்பா எடுக்க போறேன். நாளைக்கு அரும்பு எடுக்க போற இடத்த எமன ஆளாகி ஓடு வந்து இன்னைக்கு அந்த ஆளான நேரமும் இன்னைக்கு அந்த ஐயரு சண்டாள எனக்கு ஆவாத நேரம்னா உனக்கு வந்து ஆளான எந்தோ பண்ண. இன்னைக்கு தாழம்பு வாசனைக்கா இந்த தங்களோட வாசனைக்கும் எனக்கு தானே பொருத்தம்னு நான் தங்கா மடிக்கோழி நான் தாழம்பூ நான் எடுத்து இன்னைக்கு அந்த தாழம்பூ நான் எடுத்து என் தலையில அப்பாவின சூடுனதான். இன்னைக்கு அந்த தாழம்பூவெல்லாம் இன்னைக்கு தாதப்பாம்பா மாறுதம்மா, இந்த தங்கால சுத்துதம்மா, என் தலை மேல கொத்துதம்மா.
இன்னைக்கு கனகாபரம் பூவுக்கும் இந்த கல்லியோட வாசனைக்கும் எனக்கு கணக்கா இருக்கும்னு நான் கள்ளி மடிகோலி பவின கனகாபரம் பூ எடுத்தான். இன்னைக்கு நான் கனகாம்பரம் பூ எடுத்து இன்னைக்கு நான் கையால வச்ச தோசம் இன்னைக்கு அந்த கனகாம்பரம் பூவெல்லாம் இன்னைக்கு கரும்பாம்மா மாறுதம்மா. இந்த கல்யாண சுத்துதம்மா, என் கை மேல கொத்துதம்மா. நான் உள்ள மடிச்சு கட்டி என் உள்ளடைய உள்ளடக்கி இந்த ஊர்ல நான் ஒதுங்கி நடந்தாலும் நான் ஒழுங்கா போயிச்சாலும் இந்த ஊர்ல உள்ள சனம் எனக்கு இனிமே ஊதாரி பேர் வைப்பா, இந்த ஊர்ல நாய வைப்பா. என் பட்டை மடிச்சு கட்டி என் பாவாடைய உள்ளடக்கி இந்த ஊர்ல நான் பார்த்து நடந்தாலும் நான் பதமா பிழைச்சாலும் இந்த ஊரு பங்காளி கூட்டமெல்லாம் எனக்கு பாவியா பேர் வைப்பா, இன்னைக்கு பத்தூர் நாய வைப்பா.